எஸ்டிவியின் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் சனீஸ்வரன் குறித்தும் அவரை எப்படி வழிபட வேண்டும் என்பது குறித்தும் பார்க்கலாம். சனீஸ்வரன் என்பவர் இந்து ஜோதிடத்தில் கூறப்படும் நவக்கிரகங்களுள் ஒருவராவார். இந்து தொன்மவியலின் அடிப்படையில் இவர் சூரியதேவன் சாயாதேவி தம்பதியினருக்கு பிறந்தவர். காகத்தை வாகனமாக கொண்டவர். சனீஸ்வரனை சனிதேவன், மந்தாகன், சாயாபுத்திரன் எனவும் அழைப்பார்கள். நவக்கிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் இவர் ஒருவரே ஆவார். சனீஸ்வரனுக்கும் கருமை நிறத்திற்குமான தொடர்பு கவனிக்கத்தக்கது. கோவில்களில் சனீஸ்வரனுக்கு கருமை நிற ஆடையும் கரிய எல்லை முடிந்த கரிய துணியை திரியாக கொண்ட விளக்குகளும் கொடுக்கப்படும். இவரின் வாகனமும் கருமை நிறமுடைய காகமே ஆகும். இவை இருள் சூழ்ந்த பாதாள உலகை குறிக்கிறது. சனீஸ்வரனை சனீஸ்வரன் என கூறுவதே தவறு. அவரை சனைஸ்வரன் என்றே கூற வேண்டும். சனைஸ்வரன் என்ற சொல்லே மருவி சனீஸ்வரன் என்று ஆகிவிட்டது. சனைஸ்வரன் என்றால் மெதுவாக நகரக்கூடியவர் என்று பொருள். நவக்கிரகங்களில் 2.5 ஆண்டிற்கு ஒரு முறை பெயர்ச்சியாவதால், அதாவது மற்ற கிரகங்களை விட மெதுவாக நகர்வதால் சனியை சனைஸ்வரன் என்ற பெயரில் அழைக்கிறார்கள். எந்த தெய்வத்தின் சந்நிதிக்கு சென்றாலும் நேருக்கு நேராக நின்று தரிசிப்பதை விட பக்கவாட்டில் நின்று தரிசிப்பதுதான் முறை. அதனால்தான் எல்லா ஆலயங்களிலும் இருபுறத்திலும் தடுப்புகள் அமைத்திருக்கிறார்கள். இறை மூர்த்தத்திற்கு முன்னால் பணிவு என்பதும், நான் உன்னை சரணடைந்து விட்டேன், என்னை காக்க வேண்டியது உன் பொறுப்பு என்ற எண்ணமும் தான் மனதில் நிறைந்திருக்க வேண்டும்.
பணிவுடன் செய்யும் பிரார்த்தனையே பலன் தரும். சனிக்கு நேராக நின்று வணங்கினால் அவருடைய பார்வை நம் மீது பட்டுவிடும், அதனால் கெடுபலன்கள் உண்டாகும் என்று சொல்வதெல்லாம் ஏற்புடையதல்ல. நாம் நேராக சென்று நின்றாலும் நிற்காவிட்டாலும் அவருடைய பார்வை விழவேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக நம் மீது விழத்தான் செய்யும். தனக்குரிய கடமைகளை செய்வதில் சனியே முதன்மையானவர். அதே நேரத்தில் அவருடைய பார்வையால் நன்மை என்பதும் நடக்கும். சனி கொடுக்க எவர் தடுப்பார் என்ற கூற்று முற்றிலும் உண்மையே.